இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் Mohan Moses. இந்த நாள் நம்ம வேத பாடத்தின் கீழாக தியானிக்க போகிற தலைப்பு எப்பொழுதும் போல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பது உங்களுக்கு அதிக பெனிஃபிட்டாக இருக்காது. வேர்ஸ் பை வேர்ஸ் நீங்களும் கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு அதிக உபயோகமாக இருக்கும். தம்ப்நெயில் பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த தலையங்கத்தின் கீழாக நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம்னு. சரி, அதிகமான நேரம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம நேராக அந்த காணொலிக்குள்ளாக செல்லலாம். நீங்கள் எப்போதாவது கர்த்தரின் திட்டத்தை எதிர்த்திருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் இருப்பதை கொண்டு திருப்தி அடைகிறீர்களா? அல்லது வேறொருவருடைய பதவிக்காக, அவர்களுடைய வசிக்கும் இடத்திற்காக, பொருளுக்காக எதுக்காவது நீங்கள் இச்சித்திருக்கிறீர்களா? ஏங்கி தவித்திருக்கிறீர்களா? இப்படியெல்லாம் நீங்கள் முதல்ல யோசிச்சு பாருங்கள். ஏன்னா முதலாவதாக உங்களை சுற்றிலும் உள்ள கூட்டத்தை பற்றியும் அதன் நடுவில் இருந்து வரக்கூடிய குரல்களை குறித்தும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்களே அதை அதிகமாக நம்மளை தூண்டி விடுறவங்களா இருப்பாங்க. நம்ம யோசிக்கிறதும் சரி என்பது போல் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்போது நம்ம சுற்றி இருக்கிறவர்களோட குரல், நம்மளை சுற்றி இருக்கிறவருடைய ஜனம், அவர்களுடைய எண்ணம், இதெல்லாம் நல்லதா, இதெல்லாம் நன்மைக்குரியதா, இதெல்லாம் நம்ம முதல்ல தியானித்து பார்க்கணுங்க எந்த ஒரு விஷயத்துக்கும். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில பாதைகள் நம்மை தவறாக வழிநடத்தி அழிவுக்கு கொண்டு சென்று விடும். இன்று ஒரு மனிதனின் பொறாமை அந்த தேசத்தையே உழுக்கும் ஒரு பேரழிவை எவ்வாறு கொண்டு வந்தது என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். அந்த மனிதனின் பெயர் கோராகு. அவன் செய்த தவறு என்ன, அடைந்த தண்டனை என்ன, இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன, தியானிக்கலாம். எண்ணாகமம் 16வது அதிகாரம். இஸ்ரவேல் எகிப்திலிருந்து விடுபட்டு கர்த்தருடைய உடன்படிக்கையின் கீழ் வாழ்ந்து வந்த காலம் அது. கர்த்தர் அவர்களுக்கு ஒரு வழிபாட்டு முறையை கொடுத்திருந்தார். அதில் அனைத்து கோத்திரத்திலிருந்தும் லேவியர்கள் மட்டும்தான் ஆசாரிப்பு கூடாரத்தில் ஊழியம் செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேலும் ஆசாரியத்துவம் மட்டும் ஆரோனின் குடும்பத்திலிருந்து வந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவனுடைய சித்தம்தான். ஆனால் எல்லோருக்கும் தங்கள் பங்கில் திருப்தி இருந்ததா என்று கேட்டால் திருப்தி இருந்திருக்காது என்பதுதான் இதற்கான பதிலாக இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலர் அதிக அங்கீகாரம், அதிக அதிகாரம், அதிக மகிமை அவற்றை விரும்புகிறவர்களாக இருந்தனர். இதுவே கிளர்ச்சி உருவாக காரணமாக அமைந்தது. லேவியர்களில் ஒருவனான கோராகு பொறாமையினால் தூண்டப்பட்டான். இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இத்சேயாரின் மகன், கோகாத்தின் பேரன், லேவியினுடைய கொள்ளு பேரன். இந்த கோராகு ஏற்கனவே அவனுக்கு வந்து இந்த பரிசுத்த கடமைகளெல்லாம் செய்யறதுக்கு அவன் வந்து கௌரவிக்கப்பட்டு இருந்தாலும், aaron ஒரு ஆசாரியனாக தனது ஆசாரிய கடமைகளெல்லாம் செய்யும் பொழுது அதை பார்க்கிற இந்த கோராகினுடைய கண்கள் பொறாமையினால் நிறைந்து ஆரோனுடைய பதவிக்காக அவனுடைய அந்த மகிமைக்காக அவன் ஏங்கினவனாக இருக்கிறான். அவன் அந்த ஆசாரியத்துவத்தை விரும்புகிறான். விரைவில் அவனுடைய முறுமுறுப்பு பல பேர்கிட்ட என்னவாயிடுது, ஒரு உரையாடலாக மாறிடுது. அந்த உரையாடல் பல கூட்டணிகளை உருவாக்குகிறது. இறுதியாக அந்த கூட்டணி ஆட்களினுடைய சதி கலகமாக மாறியதன் மூலம் அவன் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற ஒரு புகழ்பெற்ற பிரபலமாய்ந்த இந்த மனிதர்களை கொண்டு ஒரு 250 தலைவர்களை ஒன்று திரட்டி மோசேயையும் ஆரோனையும் எதிர்த்து நிற்கிறான். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். நீங்கள் எண்ணாகமம் 16வது அதிகாரம் 1-3 வசனத்தை வாசித்தா உங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் புத்திரரில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களாகிய 250 பேர்களோடும் கூட மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லோரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்று கேள்வி கேட்கிறாங்க, கூட்டம் கூடுறாங்க. இந்த இடத்த நான் வாசிக்க போகும்போது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்று இருந்ததுங்க. லட்சோப லட்சம் பேர் இருக்கிறாங்க, அதில் ஒரு கலகம் உண்டாகுது. அதை வழி நடத்துகிற இந்த மோசேயும் ஆரோனையும் பார்த்து இவ்வளோ கொஷின் பண்ணுறாங்க, அக்யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த 4ஆம் வசனம் பாருங்க, மோசே அதை கேட்டபோது முகங்குப்புற விழுந்தான். இது இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சுங்க. ஃபால்ஸ் அக்யூஸ், எப்போ நம்மளை வந்து யாராவது நம்மளை பொய்யா நம்மளை வந்து குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கோபம் வரும் இல்லைங்களா? ஆனால் எதுவுமே இல்லாமல் நம்மளை வந்து குற்றப்படுத்துகிறாங்களே அப்படின்னும் போது வாக்குவாதமாவது பண்ணுவோம். மோசே இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு அப்படியே போய் என்ன பண்ணுறாரு, முகங்குப்புற விழுகிறான். கர்த்தர் முன்னாடி, அந்த உடன்படிக்கை பெட்டி முன்னாடியாக தான் இருக்கும் நிச்சயமா. முகம் குப்புற விழுந்த அவன், அப்போ அந்த 5ஆம் வசனம் சொல்லுது பாருங்க, பின்பு அவன் கோராகியும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம்முடையவைகளில் சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார். ஒன்று செய்யுங்கள், கோராகே, கோராகின் கூட்டத்தார்களே, நீங்கள் எல்லோரும் தூபகலசங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்கு அவைகளில் அக்கினி போட்டு கர்த்தருடைய சந்நிதியில் தூபவர்க்கம் இடுங்கள். அப்பொழுது கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் பரிசுத்தவானாயிருப்பான். லேவியின் புத்திரராகி நீங்களே மிஞ்சி போகிறீர்கள். இந்த பதில் பாருங்க, வாக்குவாதம் பண்ணல, நீ என்ன பெரிய பிஸ்தாவா, நாங்கள் தான் இதுவா, நீ என்ன எதுவுமே கேட்கல, அலட்டிக்கல, தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கல. அப்படியா, சரி ஓகே, பார்த்துருவோம்பா பார்த்துருவோம், இந்த வாட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு போல ஆண்டவர்கிட்ட போய் நின்று கோல் மூட்டல, எதுவுமே பண்ணல, சபிக்கலை. இன்னைக்கு எதுக்காக இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நினச்சி பாருங்க, எவ்வளோ ஃபால்ஸ் அக்யூசேஷன் வந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், உடனே எல்லாம் நான் சொன்ன எல்லாத்தையும் ரியாக்ட் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா? இந்த பாடத்தை நம்ம இதிலேருந்து கற்றுக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ பெரிய மனுஷன் மோசே இல்லைங்களா? அப்போது அடுத்ததாக பாருங்க, இந்த கோராகினுடைய பாவம் நம்ம ரொம்ப பிளெயினாக அப்படி எடுத்துக்க முடியாது. இது வந்து ஒரு அறியாமை, ஜஸ்ட் ஒரு இக்னோரன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. It was rejection of God's order. Because அவங்க சொல்லும் போது சொல்கிறாங்க, மோசே பாருங்க, it is against the Lord that you and all your followers have band together. நான் வாசிக்கிறேன் பாருங்க, 8-11. கோராகை புத்திரை நோக்கி கேளுங்கள், கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்யவும் சபையாரின் முன்னின்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவும் உங்களை தம்மண்டையில் சேர பண்ணும்படி இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் சபையாரிலிருந்து உங்களை பிரித்தெடுத்ததும், அவர் உன்னையும் உன்னோடைய கூட லேவின் புத்திரராகிய உன்னுடைய எல்லா சகோதரரையும் சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்ப காரியமோ? இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ? இப்போ இதில் யோசிச்சு பாருங்க, இதற்காக நீ உன் கூட்டத்தார் அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாக கூட்டம் கூடினீர்கள், ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்கிறதுக்கு அவன் எம்மாத்திரம். இது என்ன புரியுதுன்னு புரிஞ்சுக்கணும்னா, இதுக்கு இருக்கிற மொத்த கோத்திரத்துலையும் உங்களை ஸ்பெஷலாக தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் வகைரா உங்கள் ஆட்கள் எல்லாரையும் நீங்கள் ஒன்று கூடி எவ்வளோ உச்சிதமான வேலையை கர்த்தர் செய்வதற்கு உங்களுக்கு தேர்ந்தெடுத்து எல்லாம் கொடுத்து கூட அது உங்களுக்கு பெருசாக தெரியல. இப்போ இந்த ஆசாரியத்துவம் ஒன்று தான் உங்களுக்கு பெருசாக இருக்குது, அதையும் நீங்கள் எடுத்துக்கலான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் அதை யார் யாருக்கு எதை எதை செய்யணும்னு சொல்லி கொடுத்து அதை வகை பிரித்து வைத்தாரோ கட்டளையிட்டாரோ அந்த தேவனை தான் பகைக்கிறீங்க. இவ்வளத்தையும் நீங்கள் பகைக்கிறதுக்கு இவன் ஏமாத்திரம், இவன் ஒரு சாதாரண மனுஷன், இவனை ஏற்படுத்தினது கர்த்தர் தானே, அதனால நீங்கள் எங்களை பகைக்கிறதா நினைக்காதீங்க, நீங்கள் கர்த்தரை பகைக்கிறீங்கன்றதை அவ்வளோ சிம்பிளாக சொல்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம்.
பாருங்க, அடுத்து பின்பு மோசே எலியாபின் குமாரன் Dathan ஐயும் Abiram ஐயும் அழைத்தனுப்பினான். அவர்கள் நாங்கள் அவனுக்கு சம்மன் அனுப்புகிறான், நீ வர சொல்லு, நான் பேசணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க சொல்கிறத பாருங்க, இது அதை விட ரொம்ப விசேஷித்த விதமாக இருக்கும். இந்த வசனம் வாசிக்கிறேன். இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எங்கள் மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயோ? அவனு கொடுக்குறானுங்க, வரமாட்டேன்னு சொல்லிடுறானுங்க. சொல்லிட்டு பதில் சொல்றது பாருங்க, இது அதை விட ஒரு மோசமான பதில். எகிப்து தேசம் அடிமைத்தனத்தின் ஒரு தேசம். அடிமைத்தனத்திலிருந்து கூப்பிட்டுட்டு தேவன் தான் விடுவித்து இவங்களை கூட்டிட்டு வர்றாரு. இவங்களோட கூக்குரல், இவங்க எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும், ஆதியாகமம் வாசிச்சா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனால் இவன் என்ன சொல்றான், மாற்றி சொல்றான் பாருங்க. எகிப்தை பாலும் தேனும் ஓடுகிற தேசம்னு சொல்றான். அது எவ்வளோ ஒரு கர்த்தருக்கு விரோதம் பாருங்க. அது அப்படியே மாற்றி பேசுறது இல்லை. அங்கிருந்து கூட்டின்னு வந்தது மாத்திரம் இல்லாமல் இங்கே வந்து எங்கள் மேலே நீ அதிகாரம் என்ன பண்ண பார்க்கறியா அப்படின்றான். அது மாத்திரம் இல்லாமல் நீ எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்ததும் இல்லை. நீ கொண்டு போறேன்னு சொன்ன பாரு, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் இல்லை, அதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம். நீ அங்கே கொண்டும் போகிறது இல்லை, எங்களுக்கு எந்த திராட்சை தோட்டத்துக்கு சுதந்திரமாக கொடுக்க போவதும் இல்லை, இவங்க இருக்கிற மனுஷனோட கண்களை பிடுங்க பார்க்கிறாயோ என்று சொல்லி அவன் என்ன பண்றான், வர மறுக்கிறார்கள் அந்த ரெண்டு பேருமே. இப்போ பாருங்க, நான் கண்டினியூ பண்றேன். மோசேக்கு கடும் கோபம் வந்துருச்சு. இப்போதான் மோசேக்கு கோபம் வருது. ஏன்னா அது எப்பேற்பட்ட ஒரு தேசம், அதிலிருந்து ஓங்கிய புயம் என்ன கரத்தில் கர்த்தர் கண்டு வந்தார் உங்களை, அந்த செங்கடலை பிளந்து, அது எவ்வளோ பெரிய காரியம். அதை வந்து நீ மாற்றி சொல்கிற இல்லைங்களா, அப்படியே உல்ட்டா பண்ணி பேசுறது. பலர் பாருங்க, உண்மையை அப்படியே உல்ட்டா பண்ணி பேசுகிறவங்கள தான் இருப்பாங்க. அப்படியே தேவன் செய்த அந்த காரியத்தை அற்பமாக நினச்சி பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, தவறு, பார்த்துக்கங்க. அப்பொழுது மோசே கடும் மூண்டது. அவன் கர்த்தரை நோக்கி அவர்கள் செலுத்தும் காணிக்கையை அங்கீகாரி. பாருங்க, அப்போ நம்ம ஜெபம் ஆண்டவர்கிட்ட சொல்லும் போது கூட சார் டேடி அவங்க ப்ரேயருக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணாதீங்க அப்படின்றது தான் ஜென்டில் அவர் சொல்ல வர்றது. நம்ம என்ன சொல்லுவோம், இப்படிலாம் ப்ரேயர் பண்ணலாமா, அவனுக்கு கண்ணு தெரியாத போயிடணும், அவன் பிள்ளைங்க அப்படி போயிடணும், அதுங்களுக்கு இப்படி போயிடணும், அதுங்க பஞ்சத்தில் அடி போடணும், அதுங்க என் காலில் வந்து விழணும், அதுங்க வந்து நான் என்னென்னலாம் சொல்லுவோம். அப்படி ப்ரேயர் பண்ணுறாரா? என்ன சொல்கிறார்? அவங்கள அங்கீகரிச்சிடாதீங்க, அவங்க என்ன ஆஃபரிங் கொடுத்தாலும் அதை அங்கீகரிக்காதீங்க. எவ்வளோ அருமையாக பாருங்கள், இதெல்லாம் நம்ம அதை கற்றுக்க வேண்டிய பாடம்.
நான் அவங்க கிட்ட இருந்து எதையுமே எடுத்துக்கல, யாதொரு பொல்லாப்பையும் செய்யலை, நீயும் உன் கூட்டத்தார் யாவரும். அப்போ ஆண்டவர் பாருங்க, மோசே கோராகை நோக்கி சொல்றாரு திருப்பி அவங்கள, நீயும் உன் கூட்டத்தாரும் யாவரும் நாளை கர்த்தருடைய சந்நிதியிலே வாருங்கள், நீயும் ஆரோனும் வரணும், உங்களில் ஒவ்வொருவனும் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவர்கள் தூப வர்க்கத்தை போட்டு தங்கள் தங்கள் தூப கலசம் பாருங்க, தூப கலசங்களாகி 250 தூப கலசங்களும் கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு வர வேண்டும். நீயும் ஆரோனும் தன் தன் தூப கலசத்தை கொண்டு வாருங்கள். அப்படியே அவரவர் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளில் அக்கினியையும் தூபவர்க்கத்தையும் போட்டு ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக வந்து நில்லுங்க. மோசேயும் ஆரோனும் அங்கே வந்து நின்றார்கள். இப்போ பாருங்க, இவங்களை சொன்ன மாதிரியே அவங்களும் வந்து நிற்கிறாங்க. அவர்களுக்கு விரோதமாக கோராகு சபையால் எல்லாம் ஆசாரிப்பு கூடார வாசல் முன்பாக அடிவேணும் இப்படி செய்தான். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. மோசேயோடும் ஆரோனோடும் பேசினார். கர்த்தர் என்னன்னு சொல்றார் பாருங்க, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள், ஒரு நிமிஷத்தில் அவர்களை அதமாக்குவேன்னு சொல்றார். இப்போ மோசே என்ன சொல்றாரு, இந்த சாம்பிராணி புகை போடுறதுக்கு இதெல்லாம் எடுத்துன்னு வந்துரு, உன் சைட்லேருந்து 250 தூப கலசையும் எடுத்துட்டு வா, நான் ஆரோனையை வர சொல்கிறேன், நீ நில்லு, நீயும் போடு அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க வந்து நின்றுடுறாங்க. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, ஒன்றுமே சொல்லலை. கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே வந்து நின்னோன்னே ஜட்ஜ்மெண்ட் தான், எடுத்தோன்னே ஜட்ஜ்மெண்ட் தான். என்ன சொன்னார், விலகு, கம்ப்ளீட்டாக நான் எல்லாரையும் அதம் பண்ணிடுறேன் அப்படின்றார். அப்போ மோசே என்ன சொல்கிறாரு, அப்பயும் பாருங்க, பண்ணட்டும் ஆண்டவரே, என் வெயிட் என்னான்னு தெரியும், அப்போ தான் இவங்களுக்கு ரொம்ப வாய் ஜாஸ்தி ஆண்டவரே, நம்ம கெத்து என்னன்னு அவங்களுக்கு தெரியல ஆண்டவரே, நீங்கள் யாருன்னு ஒன்று காட்டுங்க ஆண்டவரே அப்படின்னு நான் சொல்லுவோம், நாம் சொல்லுவோம் இல்லைங்களா. மோசே என்ன சொல்கிறார் பாருங்க, இப்போது முகங்குப்புற விழுந்த தேவனே, மாம்சமான யாருடைய ஆவிகளுக்கும் தேவனே, ஒரு மனிதன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லோர் மேலும் கடும் கோபம் கொள்வீரோ. ஒரு மனுஷன் பண்ணிட்டான். கோராகு அப்போ என்ன சொல்ல, கர்த்தர் மோசே நோக்கி சொல்ல, சரி கோராகு Dathan Abiram என்பவர்களோட வாசஸ்தலத்தை விட்டு விலகி போங்க, சபையாருக்கெல்லாம் சொல்லுன்னு சொல்ல. அவங்கவுங்க வாசம் பண்ணுகிற அந்த டென்ட்டுங்களை விட்டுட்டு ஜனங்களெல்லாம் ஒதுங்கிட சொல்ல. அவங்க 3 பேர் எந்தெந்த ஃபேமிலி அந்த டென்ட்டை விட்டுட்டு மற்றவங்க எல்லாம் பிரிஞ்சு ஓட சொல்லு அப்படின்றார். உடனே மோசே எழுந்து அதை என்ன சொல்றாரு, எல்லாம் சொல்றாரு. மூப்பர்களும் பின் செல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. சபையாரை நோக்கி இந்த துஷ்ட மனிதன் பல பாவங்களை வாரி கொள்ளாதபடிக்கு விட்டு விலகி ஓடுங்கன்னு சொல்கிறாங்க, எதையும் தொற்றாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நடக்குது. அப்படி அவர்கள் கோராக எல்லாரையும் விட்டு விலகி போனார்கள். பெஞ்சாதிகள் பிள்ளைகளோடும் தங்கள் கூடார வாசலில் அந்தந்த ஃபேமிலி இப்போ நிற்குது. அப்பொழுது மோசே, இந்த கிரியைகளை எல்லாம் செய்கிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினார் என்றும் அவைகளை நான் என் மனதின்படியே செய்யவில்லை என்றும் நீங்கள் எதினாலே அறிவீர்கள் என்றால். இதெல்லாம் நான் இஷ்டத்துக்கு. நீ வந்து மோசேயை பார்த்து என்ன கேட்குறான், நீ ரொம்ப மிஞ்சி போற, நீ தான் அதீத நீதிமான நினைச்சிக்காத, அப்படின்னு சொன்னால அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு? இதெல்லாம் நான் என் மாம்ச சிந்தையின்படி செய்கிறேனா, இல்லை கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தையை பெற்று அவருடைய சித்தத்தை மாத்திரம் செய்கிறவனா இருக்கிறேனா? இப்போ இந்த நடக்கிற காரியங்கள் எல்லாம் என்னுடையதா இல்லை கர்த்தருடையதான்றத இப்போ எப்படி நீ அறிஞ்சு கொள்வனா? சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கும் நேரிடுகிறது போல இவர்கள் நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள். வயசா நீ நல்லபடியா எல்லா மனுஷனும் எப்படி சாவான்? வயசாகி போய் நார்மலாக நீ சாவற மாதிரி செத்தீங்கன்னா நீ சொல்றது ஓகே, கர்த்தர் என்னை அனுப்பல, இந்த காரியங்கள் எல்லாம் நானாக பார்த்து செய்ததுன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிட செய்தால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதே ஆனால் இந்த மனிதர் கர்த்தரை அனுமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று நீ புரிஞ்சுக்கலாம்னு சொன்னார். இந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன சொன்னாரோ அந்தப்படியே ஜட்ஜ்மெண்ட் வருது பாருங்க. அப்போ ஒரு மனுஷன் தேவனுடைய சந்நிதியில தேவனுடைய பிரசன்னத்துல அவன் எவ்வளோ உண்மையா இருக்கிறானோ, அவன் எண்ணுகிற விதமாக, அவன் பேசுகிற விதமாக, அவனுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தையின் விதமாக அப்படியே நடக்கும். என் வாழ்க்கையிலும் நான் நிறைய பார்த்துருக்குறேங்க, நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்துருக்குறோம். நம்ம அந்த நேரத்தில் இந்த காரியம் இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது அந்த நேரத்தில் சொல்லுவோம். ஆனால் அதை கர்த்தர் நிறைவேற்றி இருக்கிறதை என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கிறேன். அல்லேலூயா. பின்னாடி நானே அதை யோசித்து பார்த்துருக்கிறேன். நம்ம ஒரு நாள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறோம், அந்தபடியே அவங்க வாழ்க்கையில் அப்படி ஆயிடுச்சுன்னு. அது வந்து சபிக்கலை, அதில் வந்து இப்படி ஆகும் அப்படி போகும் நம்ம சொல்லலை. ஆனால் நம்மளோட இமோஷன், நம்ம இமோஷனை நம்ம அப்படியே பேசும் பொழுது அது அப்படியே நிறைவேறிடும். அப்போ ஆகையினால நம்ம பகைக்கும் பொழுதும் நான் உங்கள் இடத்துல சொல்கிறேன், ஒரு தேவ மனிதனுக்கிட்ட நம்ம என்ன வச்சுக்கணும் வச்சுக்கக்கூடாதுன்னு இருக்குது. அப்புறம் உண்மையுள்ள ஒரு மனிதர்கள்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் நடந்துக்கக்கூடாதுன்னு இருக்குது. நமக்கும் தான் வாய் படைச்சிட்டாரு கடவுள்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு யாரை வேணால் நம்ம பேசிட முடியாது. குறிப்பாக சபைகளில் நீங்கள் எந்த சர்ச் போகிறவங்களா கூட இருங்க, அது மாதிரி மூப்பர்களை பார்த்து பேசுகிறதோ, இல்லைனா இவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு என்ன தெரியும் இவன் அப்படி பேசுறது, இல்லைன்னா சர்ச்சுக்கு ஒபே பண்ணாமல் இருக்கிறது, பாஸ்டர்ஸுக்கு ஒபே பண்ணாமல் இருக்கிறது, இவருக்கு தான் எல்லாம் தெரியுமா அப்படின்றது. இவன் இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டே ஒரு 4-5 மாதம்தான் இருக்கும், இல்லை ஒரு வருடம் இருக்கும், இல்லை 2 வருடம் இருக்கும். ஒரு 4 வசனம் தெரியும் மனப்பாடமாக, ஒரு பாட்டு 2 பாட்டு நல்லா பாடவே தெரியும், கொஞ்சம் ட்ரம்ஸு கொட்ட தெரியும், மோளம் கொட்ட தெரியும் அப்படின்னா நான் தான் அடுத்த பாஸ்டர் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம என்ன பண்ணிவிடுவோம், 2 கொம்பு வால் எல்லாம் தானாக முளைச்சிரும். இல்லைங்க, அது தவறு, மிகப்பெரிய தவறு. அதில் நம்ம ஈடுபடக்கூடாது.
அது ரொம்ப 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 முக்கியம். பின்னாடி வரும்போது நான் சொல்கிறேன் பாருங்க. அப்போது அவமதித்த அவன் வார்த்தையெல்லாம் சொல்லி முடித்த உடனே அவர்கள் நின்றிருந்த அந்த அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி முடித்த உடனே, ப்ரொக்ளைம் பண்ணி முடித்த உடனே பாருங்க, இன்ஸ்டண்டா உடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. பூமி உடனே திறந்ததுங்க, சகலத்தையும் விழுங்கி போட்டுருச்சுங்க. அல்லேலூயா. உயிரோடே கூட பாதாளத்தை சந்தித்தான், உயிரோடே கூட இறக்கப்பட்டான். மரணித்து போகலாம், இவன் உயிரோடே பாதாளத்துக்கு போகிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அவர்கள் தங்களுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றோடும் கூட உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. இப்படி சபையின் நடுவிலிருந்து அழிந்து போனார்கள் என்று நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர்களை சுற்றியிருந்த இஸ்ரவேலர்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு பயந்து அடியில் அடிச்சுட்டு ஓடுறாங்க. அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு தூபம் காட்டின 250 பேரையும் பட்சித்து போட்டது. ஒன்று சேர்ந்த கூட்டாளி, அதான் நான் சொன்ன ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் இருக்கும்போது உடன் இருக்கிற கூட்டாளிகள் அவங்களுடைய குரல்கள் எப்படி உங்களுக்கு வருகிறதுன்னு யோசிக்கணும். ஒரு 4 கர்த்தருக்குரிய பிள்ளைகள் இருந்தால் சொல்லுவாங்க, this is wrong, இதை நீ வந்து பண்ணாத, வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவே வேற ஒரு செய்கை உடையவனாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, கூட இருக்கிறவன் பூரா ஏற்றி ஏற்றி விடுவான். அவனுக்கும் அந்த நிலைமை தான். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, அக்கினிக்குள் அகப்பட்ட தூப கலசங்களை எடுத்து அவைகள் எல்லாவற்றையும் அக்கினியை அப்பாலே கொட்டி போடுமே ஆசாரியன் ஆரோனின் குமாரன் அவன் எலியேசருக்கு சொல்லுன்னு சொல்கிறாரு. அந்தபடியே இப்போ தூபகலசங்கள்லாம் பரிசுத்தமாக என்ன, அப்புறம் அந்த தகடை அந்த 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 தூபகலசெல்லாம் என்ன பண்ண சொல்லிடுவார், அடித்து நேராக்கி தகுடாக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அது எதுக்காகன்னு சொன்னால் பாருங்க, ஆரோனின் இப்போ பாருங்க, ஆரோனின் புத்திரராய் இராத அந்நியன் ஒருவனும் கர்த்தருடைய சந்நிதியில் தூபம் காட்ட வராதபடிக்கு கோராகை போல அவன் கூட்டத்தாரை போலும் இராதபடிக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியா இருக்கும்படி பொருட்டு பாருங்க, கர்த்தர் மோசேயை கொண்டு தனக்கு சொன்னபடி அவைகளை பலிபீடத்தை மூடும் தகடுகளாக அடிப்பித்தான். அந்த பலிபீடத்தை மூடுகிற தகடுகளாக எதை அடிச்சிட்டாங்க, தூபகலசத்தெல்லாம் அடித்து நேராக்கி தகடாக்கி வச்சுட்டாங்க. மறுநாளே இஸ்ரவேல் புத்திர சபையார் எல்லோரும் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்து என்ன பண்றாங்க பாருங்க, இங்க கர்த்தரோட ஜனங்களை கொன்னு போட்டுட்டீங்க, அப்படின்றாங்க. சபையார் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக கூட்டம் கூடி ஆசாரிப்பு நேருக்கு வந்த போது மகிமை, கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது. மோசேயும் ஆரோனும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக வந்தார்கள். அப்போது கர்த்தர் மோசேயை நோக்கி சொன்னார், இந்த சபையாரை விட்டு விலகுங்கள், ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன். அவர்கள் முகங்குப்புற விழுந்தார்கள் திருப்பியும். அப்போ முதல்ல கர்த்தர் பாருங்க ஒரு விஷயத்த சொல்லும் போதே, நீ மொத்தமாக விலகு, நான் அழிக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ இவங்க போய் ஒரு திறப்பின் வாசல்ல நிற்கிற மாதிரி மோசே ஜெபம் பண்றாரு. அப்போ இங்கே பாருங்க, அந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் திரும்ப அதே தான் சொல்லுது. இப்போ இதே நிலைமை வரும்போது நீ தீப கலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி அதில் போட்டு அதன் மேல் தூப சீக்கிரமாக சபையை எடுத்து ஓடு, அவர்களை பாவ நிவர்த்தி செய், கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்றுன்னு சொல்றார். மோசே சொன்னபடியே aaron எடுத்துக்கொண்டு ஓடுறாரு. சபையின் நடுவில் ஓடுறான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது, ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தேவனுடைய கோபம் வாதையை கொண்டு வருங்க. அவன் தூப வர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவனை செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிற நடுவிலே நின்றான். அப்பொழுது வாதை நின்று விட்டது. அல்லேலூயா. அந்த பாவ நிவர்த்தி செய்யப்பட்டவுடன் அந்த வாதை நின்று விட்டது. கோராகின் காரியத்தின் நிமித்தம் செத்தவர்கள் தவிர, கோராகு அவன் ஃபேமிலி, Abiram அவன் ஃபேமிலி, Dathan அவன் ஃபேமிலி, அப்புறம் ஒரு 250 பேர் அந்த தூபகலசம், அதெல்லாம் அதை தவிர அந்த வாதையினால் செத்து போனவர்கள் 14,700 பேர். எதிர்த்து கேள்வி கேட்டு கர்த்தருடைய காரியத்திற்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, ஆப்வியஸ்லி இது நடக்கும். வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது aaron ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு மோசேயின் இடத்துல திரும்பி வந்தான். இப்ப பாருங்க, கர்த்தர் இப்படியெல்லாம் செய்து அந்த கலகத்தை அடக்கினார். கோராகுவின் பெயர் ஒரு எச்சரிக்கையாக மாறியது. தேவனே அதிகாரத்தை கொடுப்பவர். அதை நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ளணுங்க. இந்த பாடம் என்ன நம்ம கத்துக்க போறோம்? தேவனே அதிகாரத்தை கொடுப்பவர். ஒருவருக்கு இந்த அதிகாரம் நான் கொடுத்திருக்கிறேன், பாஸ்டர், ஒருவருக்கு மூப்பர், ஒருவருக்கு வந்து ஆஃபீஸில் மேனேஜர், ஒருத்தருக்கு வந்து சிஎம், ஒரு எந்த அதிகாரங்களாக இருந்தாலும் சரி, அது கர்த்தர் கொடுத்தது தான். தேவனே அதிகாரத்தை கொடுப்பவர். தம்முடைய சித்தத்தின்படி யாரை கனப்படுத்த வேண்டும், யாரை உயர்த்த வேண்டும், யாரை மகிமைப்படுத்த வேண்டும், யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் அவருடைய திட்டம், தேவ திட்டங்க. அதை மனிதனே தீர்மானித்து எடுத்துக்கொள்வது ஒரு காலமும் நல்லதல்ல. அதுதான் நான் சொன்னேன். ஒரு 4 பாடல் பாட தெரிஞ்சிச்சுன்னா நான் தான் வர்ஷிப் லீடர்னு சொல்றது, நான் தான், எனக்கு தான் நல்லா வரும், அவங்களாம் என்ன தெரியும், இவங்களாம் என்ன தெரியும், அவனுக்கு ஒரு ராகமாக கூட பாட தெரியாது, அவனுக்கு ஒரு இது தெரியாது, இல்லை ஒரே ஒரு வரம் லைட்டாக அப்படி செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னா போதும், அடே அப்பா என்ன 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 தன்னை போல ஒரு வரம் பெற்ற தாசனே இல்லை என்பது போல சிறகடித்து பறக்கிற ஒரு ஆட்கள் எல்லாம் பார்த்துருக்கிறேன். வாயில வந்தபடியெல்லாம் சொல்லி பொய்யான தீர்க்க தரிசனம் சொல்லி தன்னை தீர்க்கதரிசி என்று காட்டிக்கொள்ளுகிறவர்களை கூட பார்த்திருக்கிறேன். பாருங்க, நான் ஒன்னே ஒன்று ஒட்டி சொல்லிக் கொள்ளுகிறேன், சபைக்கு விரோதமாக போகாதீங்க.
அது கர்த்தரோட நேர் விரோதமான கோபத்தை சம்பாதிப்பீங்க, ஞாபகம் வைத்துக்கோங்க. நான் எந்த சபையும் வைத்து நடத்தலை, நான் பாஸ்டரும் அல்ல. அநேகர் என்னிடத்துல கமெண்ட்ஸில் சொல்லும் போது சொல்லுவாங்க, பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர். இல்லை, நான் பாஸ்டர் கிடையாது. நான் ஒரு கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு வேலை செய்கிற ஒரு கடைநிலை ஊழியக்காரன், ஒரு சாதாரண வேலைக்காரன், ஒரு விசுவாசி. ஓகேங்களா? ஸோ நான் வந்து என் சபை மக்களிடத்துல இந்த வீடியோ மூலமாக பேசுகிறதா கூட நீங்கள் நினைக்காதீங்க, கிடையவே கிடையாது. நான் பொதுவாக சொல்லுகிறேன், அதை நம்ம செய்யக்கூடாது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானா ஏற்படுகிறது இல்லை. அப்போ அவர் அழைக்கணும், ஒரு கால் இருக்கணும், ஆர்டெயின் பண்ணணும், அபிஷேகம் பண்ணப்படணும். எல்லாருமே பாஸ்டர் ஆகிட முடியாதுங்க. அது ஒருத்தர் வந்து நம்மளை பாஸ்டர்னு சொல்லும் போது கூட அந்த மகிமையை நம்ம எடுத்துக்கவும் கூடாது. Which is wrong, அது தப்பு. கோராகு என்ன ஆச்சு, கடைசியா மாண்டு போயிட்டான். அவனுடைய பரம்பரை என்ன ஆனிச்சு பாருங்க, அவர்களுக்கு என்ன ஆனது? கோராகின் கலகம் நெருப்பிலும் சாம்பலிலும் முடிந்தாலும் முடிவில்லாத கர்த்தருடைய கருணை பிரகாசம் அது தொடர்ந்தது என்பதை அந்த கோராகின் பரம்பரையை வைத்து நம்ம பார்க்க முடியும். கோராகின் வம்சாவளி அழிந்து போகவில்லை என்று எண்ணாகமம் 26:11 வேதாகமம் நமக்கு நல்ல தெளிவுபடுத்துகிறதை நம்ம பார்க்க முடிகிறதுங்க. ஆனால் அவரது குடும்பத்தினர் அனைவரும் பூமியால் விழுங்கப்படவில்லை என்ற காரணம் என்னவென்பதை மட்டும் ஏனோ தெளிவாக இல்லை வெளிப்படையாக சொல்லவில்லை. யாரோ அங்கங்கே மீது இருந்திருக்கிறாங்க. அதனால தான் எண்ணாகமம் 26:11 சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. ஒருவேளை சில உறுப்பினர்கள் வந்து அந்த கலகத்தில் பங்கேற்காமல் இருந்திருக்கலாம், கர்த்தர் அவர்களை பாதுகாத்திருக்கலாம் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவரது சந்ததியர் பாருங்க, பின்னாட்களில் ஆலயத்தில் பாடகர்களாகவும் சங்கீதங்களின் ஆசாரியர்களாகவும் சங்கீதங்களின் ஆசிரியர்களாகவும் அவங்களெல்லாம் பின்னாடி மாறி இந்த கோராகின் மகன்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் குடும்ப பாரம்பரியத்தை இந்த கலகத்திலிருந்து அப்படியே ஒரு சேஞ்ச் பண்ணி கர்த்தனுடைய வழிபாட்டுக்கு அவங்கள தங்களை தாங்களே மாற்றி கொண்டார்கள். பரிசுத்தாவின் தூண்டுதலின் கீழே இந்த கோராகின் மகன்கள் 11 சங்கீதங்களை இந்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் வாசி கூட பார்க்க முடியும். அவர்களின் சங்கீதங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தனுடைய பிரசன்னத்திற்கான ஆர்வம், அவரது பாதுகாப்பில் நம்பிக்கை மற்றும் மீட்பின் நம்பிக்கை ஆகியவற்றில் நிரப்பப்பட்டுள்ளன. இது கர்த்தர் பார்த்தீங்கன்னா இருண்ட வம்சாவளியை கூட மீட்க முடியும் என்பதை இந்த விஷயம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அவர்களுடைய தந்தை விழுந்த இடத்தில் அவர்கள் வழிபாட்டில் நின்று கர்த்தரின் பிரசன்னத்தை நாடுகிறவர்களாக பின்னாட்களில் மாறிட்டாங்க பாருங்க. எனவே கர்த்தருடைய கட்டளைக்கு எதிரான பெருமையும் கிளர்ச்சியும் அழிவுக்கு வழிவகுக்கும் என்று கோராகின் இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது. மேலும் கர்த்தரின் தீர்ப்பிலும் கூட பாருங்க, கடைசியா அவருடைய நீதி பரிபூர்ணமானது, இரக்கமானது என்பதையும் நாம கற்றுக்கொண்டோம். ஏன்னா அந்த மீதி இருக்கிற சந்ததி இருக்கிறாங்களே, அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லைங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கலக புத்தி, rebelion, இது வந்து ரொம்ப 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 மோசமானதுங்க. கர்த்தர் அருவருக்கிற காரியங்க, அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 23வது வசனத்தில் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாக இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். இந்த ரெண்டகம் பண்ணுதல், கலகம் பண்ணுகிறது, அது வந்து பாருங்க பில்லி சூனியத்துக்கு ஒப்பிடுகிற ஒரு பாவமாக இருக்கிறது. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். 2 தெசலோனிக்கர் 3வது அதிகாரம் 6வது வசனம். இதனால தான் நம்மளுக்கு என்ன சொல்லுது பாருங்க, மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். இப்ப இந்த ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் அல்லது ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரையும் நீ விட்டு விலகு என்று இயேசுவின் நாமத்தில் அவன் கட்டளையிடுகிறோம் என்று யார் சொல்றாங்க? தெசலோனிக்கேயர் எழுதின நிருபத்துல பவுல் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஒழுங்கற்று திரிகிறவன் என்னங்க? கலகங்க. எங்க போனாலும் கலகம். அங்க ஆராதனை நடந்துகிட்டே இருக்கும், இங்க கலகம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அவங்கள பத்தி கலகம், இவங்கள பத்தி கலகம், அந்த சிஸ்டரை பத்தி கலகம், இந்த பிரதரை பத்தி கலகம், கலகம் கலகம் கலகம். இந்த ஒழுங்கற்று திரிவாங்க. வீடு வீடா போய் கலகம் பண்ணுவாங்க. போன எடுத்தா மணிக்கணக்கில் கலகம் பண்ணுவாங்க. கலகம் பண்ணக்கூடாதுங்க, அது கர்த்தருக்கு அருவருப்பு, அதை புரிந்து கொள்ளணும். ஸோ அப்படி கலகம் பண்ணதுனாலையும் கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் விருப்பத்திற்கும் எதிர்த்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தான் இந்த கோராகின் கதையை கொண்டு நம்ம புரிந்து கொள்ள முடியும். உயிரோடே கூட பாதாளத்தில் அனுப்பப்படுகிறார், குடும்பமே கூட போயிடுது. இதை இப்போ பாருங்க, ஒரு சின்ன என்வி, சாதாரண பொறாமை இல்லை எரிச்சல், என்வி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது அதை நம்ம இந்த கோராகினுடைய கதையிலிருந்து கற்றுக்கொண்டு இருக்கிறோம். இதை ஒரு பிரதர் கேட்டிருந்தார், ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், இதை நீங்கள் கொஞ்சம் விவரித்து சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இந்த அதிகாரத்தன்மை இன்னைக்கு தியானிச்சிருக்கிறோம். சரி, கர்த்தருக்கு சித்தமானால் வேறு ஒரு தலையங்கத்தோடு கூட நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மணவாட்டி சபையை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமேன்.